தமிழ்நாடு, கேரளா உட்பட பனிரெண்டு மாநிலங்களில் சர் எனப்படும் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தப் பணி மேற்கொள்வதற்கான அறிவிப்பினை தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் மக்களின் வாக்குரிமையை தான் ஜனநாயகத்தின் அடிப்படை, அதனை பறிக்க துணியும் ஜனநாயக படுகொலையை எதிர்த்து தமிழ்நாடு போராடும் என பதிவிட்டுள்ளார். சர் எனப்படும் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பணியானது பீகார் மாநிலத்தில் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தற்போது தமிழகம் உட்பட பனிரெண்டு மாநிலங்களில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு திருத்த பணி தொடர்பான அறிவிப்பானது வெளியாகியுள்ளது. டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய தேர்தல் ஆணைய தலைவரான ஞானேஷ்குமார் இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டார். இந்நிலையில் தமிழகத்தில் வாக்காளர் சிறப்பு திருத்த பணியானது மேற்கொள்ள பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக முழு ஆதரவு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவசரகதியில் செயல்படும் சர் நடவடிக்கை மக்களின் வாக்குரிமையை பறித்து பாஜகவுக்கு சாதகமான தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படும் சதியாக அமைந்துள்ளது என்று கூறியுள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் இதுகுறித்து பதிவிட்டுள்ள முதல்வர் ஸ்டாலின், வாக்குரிமை பறிப்பை தடுப்போம், வாக்கு திருட்டை முறியடிப்போம் என்றும், தேர்தலுக்கு மிக நெருக்கத்தில் அதுவும் பருவமழை காலமான நவம்பர் டிசம்பர் மாதங்களில் சிறப்பு தீவிர திருத்த பணியானது மேற்கொள்வது நடைமுறை சவால்கள் நிறைந்தது. அவசர கதியில் நடத்தப்படும் இந்த நடவடிக்கைக்கு மக்களின் வாக்குரிமையை பறித்து பாஜகவுக்கு சாதகமான தேர்தல் ஆணையத்தால் நடத்தப்படும் சதியாக அமைந்துள்ளது. ஏற்கனவே பீகாரில் பெண்கள், சிறுபான்மையினர், பட்டியல் பழங்குடியின மக்கள் உள்ளிட்டோர் அதிக அளவில் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டதுடன் இந்த நடவடிக்கையில் வெளிப்படைத்தன்மை இல்லாததும் சேர்ந்து கடும் ஐயத்தை அனைவரது மனதிலும் எழுப்பியிருக்கிறது. தமிழ்நாட்டில் அடுத்த வாரம் முதல் சிறப்பு திருத்த பணியானது மேற்கொள்ளப்படும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள நிலையில் கூட்டணி கட்சிகளுடன் நேற்று ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றது. இதன் அடிப்படையில் வரும் நவம்பர் இரண்டு அன்று தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளையும் அழைத்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசனை கூட்டம் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மக்களின் வாக்குரிமைதான் ஜனநாயகத்தின் அடிப்படை. இதனை பறிக்க துணியும் ஜனநாயக படுகொலையை எதிர்த்து தமிழ்நாடு போராடும் என்று பதிவிட்டுள்ளார்.